எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
இப்ப நாம பல்வகுப்பு நிலை மாணவர்களுக்கு ஆசிரியர் இந்த செயல்பாட்டை எப்படி மேற்கொள்றாங்கன்னு பார்ப்போமா?
வணக்கம் குழந்தைகளா. இது பேர்லாம் என்னம்மா? கோடுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த கோடுகள்லாம் எப்படிம்மா இருக்கு பார்க்கறதுக்கு? வேற மாதிரி இருக்கு. ஆ, ஒன்று சின்னது, ஒன்று பெருசா இருக்கு. Very good, very good. இந்த கோடுகளை பயன்படுத்தி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு படம் வரைகிறீங்களா? இந்த கோட்டை எப்படி வேணாலும் நீங்க போட்டுக்கலாம், சரியா? எல்லாரும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி படம் வரைஞ்சிட்டீங்களாம்மா? மிஸ் இப்போ ஒரு கோடு வரைய போறேன் பாருங்க. இந்த கோடு உங்களோட படத்துல இருக்கா? அந்த கோட்டுக்கு மட்டும் சிவப்பு வண்ணம் தீட்டுறீங்களா? இங்க தீட்டுங்க பார்க்கலாம். சரி, இந்த சிவப்பு வண்ணத்தை தீட்டிருக்கீங்கல்ல, எத்தனை கோடுகள் இருக்குன்னு எண்ணி சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு எத்தனை கோடுகள் வந்திருக்குமா?
இருபத்தி ஒன்று.
வெரி குட், எழுதிருங்க. இருபத்தி ஒன்றுன்னு எழுதுங்க. இப்படி நீங்க சிவப்பு வண்ணம் தீட்டின இந்த கோட்டுக்கு பேர் என்ன அப்படின்னா குத்துக்கோடு. என்ன கோடு? இந்த கோட்டு பேரு தான் படுக்கை கோடு. என்ன கோடு? மிஸ் இப்போ இன்னொரு கோடு வரைய போறேன் பாருங்க.
இப்படி நீங்கள் நீல வண்ணம் தீட்டினீங்க இல்லையா, இந்த கோட்டோட பேரு சாய்வு கோடு. என்ன கோடு? எல்லாருமே கோடுகளோட வகைகளை சூப்பராக கற்றுக்கிட்டீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் மட்டும் பயிற்சி நூல் பயிற்சிகளை செய்கிறீங்களாமா? Okay, super. சாய்வு கோடை மட்டும் வச்சு படம் வரைஞ்சி காட்டுங்க பார்க்கலாம். Very good. சாய்வு கோடை மட்டும் வச்சு அழகாக படம் வரைஞ்சிட்டீங்க. அடுத்து இந்த மூன்று கோடு இல்லாமல் ஏதாவது படம் வரைய முடியுமா? யோசிச்சு வரைங்க. இந்த மூன்று கோடுகளும் இல்லாமல் நீங்கள் ஒரு கோடை பயன்படுத்தி தானே படம் வரைஞ்சிருக்கீங்க. அந்த கோடு எப்படி இருக்கு? வளைவா இருக்க. வெரி குட், சூப்பராக சொன்னாங்க. அவங்க கிளாப் பண்ணுங்க. Very good. Okay, அந்த கோடு பேர் தான் என்னன்னா வளைகோடு. என்ன கோடு? Very good. நீங்க உங்களுக்கான பயிற்சிகளை செய்யுங்க, சரிங்களாம்மா? Okay, very good. உங்களோட பயிற்சிகளை செஞ்சு முடிச்சிட்டிங்களாம்மா? Okay, very good. எல்லாருமே பயிற்சி புத்தகத்தை சிறப்பாக பண்ணிட்டீங்க. நன்றி.
இந்த காணொளியில ஆசிரியர் அரும்பு நிலை மாணவர்களுக்கு நேர்கோட்டின் வகைகளை அறிமுகம் செய்ததையும், மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களுக்கு முன்வகுப்பில் கற்றத நினைவு கூர்ந்து கற்றலின் தருணம் பகுதியில் உள்ளது போல வினாக்களை கேட்டு விடைகாணச் செய்ததையும் பார்த்தோமல்லவா? இதுபோல நிலைக்கேற்ற வகையில் பயிற்சி அளிக்கும்போது பாடக்கருத்தானது புரிதலுடன் கூடியதாக அமையுமல்லவா?